தற்போதைய காலகட்டத்தில் தீவனங்களின் விலை உயர்வால் ஓரிரு ஜல்லிக்கட்டு காளைகளை வைத்துள்ளவர்களே அதிக காளைகளை வளர்ப்பதற்கு சிரமப்பட்டு வரக்கூடிய நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகே உள்ள மங்கதேவன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சகோதரர்களான கணேஷ் மற்றும் கருப்பையா ஆகிய இருவர் முப்பத்தெட்டு காளைகளை பராமரித்து வருகின்றனர். நான்கு ஏக்கர் நிலத்தில் நீச்சல் குளம், மின்விசிறி, சிசிடிவி உள்ளிட்ட வசதிகளுடன் காளைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன.
இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு செட்டு போட்டிருக்கேன். இந்த செட்டுக்குள்ளே வந்து மாடு வந்து இந்த வெயில் நேரத்தில் செட்டுக்குள்ளே இருக்கும், வெயில் நேரத்தில் வந்து வெளில போட்டிருப்போம். மேய்ச்சலுக்கெல்லாம் தனித்தனியாக போட்டிருக்கோம். தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஏக்கரில் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாட்டுக்காக தான் ஃபுல்லாக பிளானே, வேறு ஒன்றும் கிடையாது.
என்னென்ன பயிற்சிலாம் கொடுக்குறீங்க, என்னென்ன உணவுலாம் வழங்குறீங்க?
பயிற்சி வந்து ரெண்டே பயிற்சி தான். ஒன்று வந்து தண்ணி நீச்சல் விடுவோம், மண்ணு குத்த விடுவோம். ட்ரைனிங் வந்து பிடிச்சிட்டு போவோம். கை பழக்கத்துக்கு வர்றதுக்காக புது மாடை வந்து ட்ரெயினப் பண்ணுவோம். வெளில வந்து வாக்கிங் மாதிரி கொண்டு போவோம். டெய்லி வந்து மூணு மாடு நாலு மாடு பிடிச்சிட்டு போவாங்க.
தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் ஜல்லிக்கட்டு நடந்தாலும் அங்கே மங்கதேவன் கணேஷ் கருப்பையா என்ற பெயரில் தங்களது காளைகள் களம் இறங்கும் என கூறும் அதன் உரிமையாளர்கள் பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற போட்டிகளில் வென்ற பரிசுப் பொருட்களை இரண்டு அறைகளில் குவித்துள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர்.
இப்போ தாத்தா காலத்தில் வளர்த்தாங்களா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு வந்து கொஞ்சம் தடையாக இருந்துச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் கலந்து பார்த்தோம். அப்போ தான் என்னடா நம்ம ஜல்லிக்கட்டு அழிஞ்சு போயிடும் போல இருக்குது. அதுலேருந்து ஆர்வமும் அதிகமாகிடுச்சு. அதுவும் மகிழ்ச்சி, நம்ம இருக்கோம், நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு இப்போ முப்பது நாற்பத்தெட்டு மாடு ஆகி போயிடுச்சு. பண்ணிக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம மாதிரி ஆளுங்க செய்ய முடியும்னா இன்னும் கீழே இருக்கவங்க செய்ய விட்டுருவாங்க. இதுக்கு ஒரே மூச்சாக போட்டு நம்ம கொண்டாடுவோம் அப்படின்னு நம்ம இருக்க வரைக்கும் பண்ணி கொண்டாந்துருவோன்ட்டு உணவு வளர்த்து தெரிஞ்சிருக்கு.
ஒன்பது வகைகளைச் சேர்ந்த நாட்டின காளைகள் இங்கு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு வகையான காளைக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும் என்பதால் அதற்கு ஏற்ப பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. காளைகள் பயிற்சி மற்றும் பராமரிப்புக்கு என மாதம் இரண்டு லட்சம் ரூபாய் வரை செலவு செய்யப்படுவதாக கூறுகின்றனர்.
மாடுகள் நம்மள்ட்ட இருக்குது. ஒரு ஒரு ஸ்டைலு வந்து ஒரு ஒரு மாதிரி பண்ணுவோம். கட்டைக்கு புளியங்குளத்து தேனி மரம்னா ஒரு ஸ்டைலாக வரும், கட்டையில் குத்தும், லெஃப்ட்டு பக்கம் பாயும், இல்லை ஒரு வாடியில் பார்த்தா ரைட்டில் பாயும், இல்லைன்னா போ கண்ணாவரத்து மாடுன்னா போக்கில் கடுசாக வரும். ம புளியங்குளத்து மாடுனா கொஞ்சம் ஸ்டைலான ரவுண்டு போடும். ஒரு ஒரு சைடில் ஒரு ஒரு மாடு வகையான இருக்குது.
ஜல்லிக்கட்டு போட்டிகள் தொடர்ந்து நடைபெற்றால்தான் நாட்டு காளைகளை அழிவில் இருந்து மீட்க முடியும் என்றும் உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
அழிந்து வரும் நாட்டின காளைகளை பாதுகாக்க முப்பதுக்கும் மேற்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகளை வீட்டில் ஒருவரை போல் வளர்த்து பராமரித்து பல்வேறு ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்க வைத்து வெற்றி வாகை சூடி வரும் மங்கதேவன்பட்டி சகோதரர்கள் கணேஷ் கருப்பையாவின் செயல் பாராட்டுக்குரியதே. புதுக்கோட்டையிலிருந்து ஒளிப்பதிவாளர் பாண்டியனுடன் ஷேக் அப்துல்லா, Sun News.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.